எடை கல்லே இல்லாம எடை போடக்கூடிய ஒரு அற்புதமான தராசு வந்து தமிழர்கள் கடந்த நூற்றாண்டு வரைக்கும் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அந்த தராசை பத்தி நம்மள தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேருக்கு தெரியாது. அந்த தராசு தான் தூக்கு தராசு அப்படிங்கிற அந்த தராசு. இந்த தராசுல எடைக்கல்லும் கிடையாது, அதே மாதிரி ஒரு பகுதியே கிடையாது. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா எதுவுமே இருக்காது. இந்த பகுதியில தான் தேவையான பொருட்களை வச்சு எடை போட முடியும். தூக்கு தராசோட அமைப்பை பார்ப்போம். நேரா வந்து ஒரு கழி இருக்கும். இது பொதுவா வந்து ரொம்ப கடினமான மரத்துல, அதாவது கருங்காலி மரத்துல தான் செய்வாங்க. இந்த கழி வந்து இதோட முக்கியமான அங்கம். இந்த களி இல்லாம இந்த இடத்துல கயிறுகள் கொடுத்திருப்பாங்க. இந்த கயிறுகள் மூலமா தான் நம்ம வந்து இந்த தராசு தட்டை அதில் இணைக்க முடியும். தட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப எடை குறைவானது அப்படிங்கிறதுனால இந்த தட்டு ரொம்ப சரியான தட்டா இருக்குது. இந்த களி, இந்த தட்டு, இது போக மிக முக்கியமா இருக்கிறது வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடிய நூல். இந்த நூலை வச்சுதான் நம்ம எடையை கண்டுபிடிக்க போறோம். இந்த கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு உதவுறதுக்காக நம்ம கிட்ட இருக்க ஸ்கேல்ல எல்லாம் கோடுகள் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த களியிலையும் சின்ன சின்ன சின்னதா நிறைய கோடுகள் இருக்கு. மொத்தம் இருபத்தி ரெண்டு கோடுகள் வந்து இந்த களியில இருக்குது. இந்த கோடுகளை வச்சுதான் நம்ம எடையை கண்டுபிடிக்க போறோம். எப்படின்னா, இந்த தட்டுல நம்ம ஏதாவது ஒரு எடையை வைக்கிறப்போ இந்த கோடுல இருக்கக்கூடிய சமநிலைங்கிறது தவறும். அப்போ சமநிலையை கொண்டு வரதுக்காக ஏதாவது ஒரு இடத்துக்கு வந்து நம்ம அந்த கயிறை வந்து நகர்த்துவோம். அப்படி நகர்த்துறப்போ எந்த இடத்துல போய் இந்த கயிறு நிக்குதோ அங்க என்ன கோடு இருக்குன்னு பார்த்து அந்த கோடை அடிப்படையா வச்சு இந்த களி சொல்லக்கூடிய எடை என்ன அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சு ஒன்னு புள்ளி நாலு கிலோகிராம் எடைக்கல், அந்த எடைக்கல்லை வச்சுட்டு இதை வச்சோம்னா சரியா நிக்குது. அப்ப இந்த கோட்டுக்கான எடைங்கிறது வந்து ஒரு வீசம் வருது. அதே மாதிரி இந்த இருபத்தி ரெண்டாவது கோட்டில் நான் வச்சேன் அப்படின்னா இங்க வந்து இதே மாதிரி ரெண்டு கல் வைக்கலாம். அந்த அளவுக்கு அது எடையை தாங்கக்கூடியதா இருக்குது. இதன் மூலமாக இந்த கோலினுடைய அதிகபட்ச எடையை தாங்கக்கூடிய திறன் அப்படிங்கிறது ரெண்டு புள்ளி எட்டு கிலோகிராம் அல்லது ரெண்டு வீசை அப்படின்னு நமக்கு தெரிய வருது.